வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிய போது வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 9500 வரைக்கும். அதே நேரத்தில் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2100லேருந்து அதிகபட்சமாக 5900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏற்ற இறக்கமாக தான் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏற்ற இறக்கத்தில் வந்து இறக்கத்துக்கான முக்கியமான காரணம் நமக்கு இந்திய பங்குச்சந்தை, அமெரிக்க பங்குச்சந்தை ரெண்டுமே வந்து அதிரடியான ஏற்றங்களில் காணப்படுது. அத்தோடு சேர்த்து நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பும் ஏற்றம் பெறுவது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை 98 ரூபாவாக இருக்குது. இதே வேலை 1 கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 98,000 இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் நம்மளுக்கு இந்த வாரத்தில் 3000லேருந்து அதிகபட்சமாக 9500 அப்படிங்கிற அதிரடியான சரிவை வெள்ளியோட விலை பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே போல் தங்கத்தோட விலையும் சரியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ தங்கத்தோட விலையில 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 7751 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 62,008 ரூபாயாக காணப்படுது. இது வந்து பெருசாக 62,000ங்கிற விலையில் போல, அதனால் இது வந்து இதுவும் மேலும் சரியாக போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2200லேருந்து அதிகபட்சமாக 5900 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 24 கிராம் தங்கத்தோட 8 கிராமோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளையில் நம்மளுக்கு வந்து அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 7105 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற வேலையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 56,840 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து 2050 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் சரின்னா நம்மளுக்கு 4980 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையில வந்து ஒரு பார்வைச்சமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாஸ் சரிவில் தான் காணப்படுது. அதே போல் வந்து ஒரு சிறு ஏற்றத்தை நேற்று கண்டாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இங்கே இது அதிகமாக கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இப்போ இந்த சரியறதுக்கான வாய்ப்புகளை பற்றி நம்ம ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை அதிரடியான ஏற்றத்தை தொடர்ச்சியாக பெற்று வருகிறது. இது நமக்கு இந்த வாரத்தில் மட்டும் 3000 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தை இந்த வாரத்தில் 45,000 புள்ளிகளை கடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள வேளையில் அமெரிக்க டாலரின் மதிப்பு 84 ரூபாய் 46 பைசா என்கிற ஏற்றத்தில் காணப்படுவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் இந்த வாரத்தில் சரிவையை நாம் எதிர்பார்க்கலாம்.